நமக்கு டார்கெட் அவங்க கிடையாதுப்பா, விட்டுரு, வேணாம் பேச வேணாம், நம்ம முழு டார்கெட் இவங்க தான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். யாருங்க? ஏடிஎம்.
அண்ணன் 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 திமுக திமுக தான்
ஓ! அண்ணன் தலைவரே சொல்லிட்டாங்களா? ஓ!
பரபரப்பான தேர்தல் கள நேரத்துல தமிழக பாஜக நிர்வாகியான திருச்சி சூர்யா சிவா நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளரான சாட்டை துரைமுருகனை போன்ல தொடர்பு கொண்டு அண்ணாமலை பத்தி நீங்க பேசின வீடியோவை எடுக்கணும், இனிமேல் இது போல வீடியோக்களை போடாதீங்கன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு ஓகே சொன்ன சாட்டை துரைமுருகன் அண்ணனே சொல்லிட்டாரு, இனி நிச்சயமா அப்படி வீடியோ வராது, எங்க முழு டார்கெட்டும் திமுக தான்னு சொல்லிட்டாரு.
<laughs> அத கொஞ்சம் பார்த்து செய்யுங்கங்க.
முழு டார்கெட் இவங்க தான். நேத்தா அண்ணன் சொன்னாரு, இல்ல இல்ல நேத்தா நமக்கு டார்கெட் அவங்க கிடையாதுப்பா, விட்டுரு, வேணாம் பேச வேணாம், நம்ம முழு டார்கெட் இவங்க தான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு.
இல்ல. ம். யாருங்க? ஏடிஎம்.
அண்ணன் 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 திமுக திமுக தான்.
ஓ! அண்ணன் தலைவரே சொல்லிட்டாங்களா? ஓ!
ஆமாம்மா, ஃபுல் டார்கெட் திமுக தான். நான் சொன்னேன் இந்த மாதிரி காலைல வீடியோ போட்டுக்கணும், எதுக்கு போட்ட, எதுக்கு அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு விடுப்பா அப்படின்ட்டாரு.
ம். ம், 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 ம். இதனால நாளைக்கு
சரிங்க, நான் இனி இல்ல விடுங்க, இது விட்டுருங்க, இனி பாத்துக்குவோம். சரி விடுங்க, நான் அவர்கிட்ட தனிப்பட்ட
இல்ல நீங்க வேற எங்க அடிச்சாலும் பரவால்ல. இங்க
விழுக்காடு 100 நீங்க சொல்லிட்டீங்கல்ல, 100 விழுக்காடு நடக்குது, பாத்துக்கிறேன்.
சரிங்க, சரிங்க. நன்றி.
நான் கமிட்மெண்ட் கொடுக்க மாட்டேன், கொடுத்தா 100 அந்த அது இனிமேல் அது டாபிக் இல்லை, விட்டுருங்க, பேச மாட்டேன், அவ்வளவுதான்.
சரிங்க. நன்றி, நன்றி, நன்றி.
அது எதை எப்படி கொண்டு போகணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் பாத்துக்கிறேன். இந்த 5 வருஷத்துல பிஜேபிக்கு ஓட்டு போட்டு தமிழ்நாடு நாசமா போல, இந்த தாய்க்காளி மையங்களுக்கு ஓட்டு போட்டு தான் நாசமா போயிருக்கு.
ம். அப்ப உண்மையிலே இல்ல அப்ப சின்னம் இல்லங்கிற கோவம் போயிருச்சா?
அது கோபம் இல்லாம அது பர்சனலி வந்து அந்த அரசியலை எல்லாரும் பயன்படுத்ததான் செய்வாங்க.
ஏங்க அது சீரியஸா நீங்க மனசாட்சி பொதுவா ஒத்துக்கணும். அது எங்க மேல தப்பு இல்லல்ல. நீங்க டக்குன்னு எங்க மேல அந்த இடத்துல அடிக்கிற பேச்சு நீங்க கொஞ்சம் கூடயே இருக்கிற கூடயே சுத்துறியே செவ்வாழ ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
இல்ல அது அரசியலா அது அப்படிதான் கிளைம் பண்ண முடியும். நீங்க வந்து இப்ப நாங்க சின்னத்தை விட்டு யாராவது சொல்லுவாங்களா? எல்லாம் அரசியலா கிளைம் பண்ணதான் செய்வாங்க, அது அரசியல் தான்.
ஏங்க அதுக்கு ஏங்க எங்களே போட்டு ஊறுகாக்குறீங்க? உங்களுக்கு எல்லாருக்கும் நாங்க தான் பிஜேபி தான். எதுக்கு?
அதனால இப்ப நம்ம இல்ல இப்ப வேற சின்ன மைக்கு சின்னம் கொடுத்துருக்காங்க, நம்ம இருந்தாலும் வேற சின்னம் கேட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், அன்னைக்கு தெரிஞ்சிடும்.
ஏன்? அது நல்லா தானே இருக்குது. உங்க தலைவருக்கு அடையாளமே மைக்கு தானே.
கொல்லிக்கட்டை சமப்பட்டு வச்சிருந்தா கூட அங்கிட்டு போயிருக்கலாம்.
சவப்பெட்டியா? அது கடைசியா பார்த்துப்போம் தேர்தலுக்கு அப்புறம். நீங்க ஏன் அதுக்கு முன்னாடி பாருங்க. ஏங்க நீங்க கொஞ்சம் பார்த்து செய்யுங்க இனிமேட்டு.
இல்ல சரிங்கண்ணா சரிங்க, பாத்துக்கோ, பாத்து இனிமேல் இல்ல பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்க அவ்வளவுதான். உங்ககிட்ட சொல்றது அவர்கிட்ட சொல்ற மாதிரி தான் சொல்லிருங்க நேரா.
ரைட்டு, சந்தோஷம். சரிங்க.
அது பொலிட்டிக்கலி ப்ரெஷரா அவருக்கு, இனிமேல் இது பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு வேற ஒண்ணும்.
சரி, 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 சரிங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, நல்லது நல்லது.
நன்றி, நன்றி, நன்றி.
இப்படி ரெண்டு பேரும் பர்சனலா பேசிக்கிட்ட ஆடியோவை திருச்சி சூர்யா தனது சமூக வலைதள பக்கத்துல வெளியிட்டு சீமானை போட்டு தாக்கி இருக்கிறாரு. இதனால ரொம்பவே கடுப்பான சாட்டை துரைமுருகன் இது சில்லறைத்தனத்தின் உச்சம்னும் இதுக்காகவே கோவையில தங்கி அண்ணாமலை போன்ற சில்லறைகளை காலி செய்வோம்னும் சொல்லி திருச்சி சூர்யாவை கடுமையா விமர்சிச்சிருக்கிறாரு.